டூ வீல் டிரைவ் டிராக்டர்லேருந்து ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டர் வாங்கலாம்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான விலை தாங்க இது. அதாவது சொந்தமாக ஓட்டுறவங்களும் சரி, வாடகைக்கு ஓட்டுறவங்களும் சரி, ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டர் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில் இருப்பாங்க, கனவுல இருப்பாங்க. ஸோ அந்த கனவையும் ஆசையும் நிறைவேற்றுறதுக்காக நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த new Holland Pr tractors பார்த்தீங்கன்னா சிறப்பு சலுகைகளை விட்டுருக்காங்க. சிறப்பு சலுகைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த டிராக்டரோட ஃபீச்சர்ஸை கொஞ்சம் பார்க்கலாங்க. New Holland 3600 DX 4 wheel drive டிராக்டரில் பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் பார்க்கும்போது பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க. கிளச்சிங் பார்க்கும்போது டபுள் கிளச் கொடுத்து பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டன்ட் பிடிஓ கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இண்டிபெண்டன்ட் பிடிஓ கொடுத்துருந்தால பார்த்தீங்கன்னா நீங்கள் பேலருக்குலாம் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் கொடுத்துருக்க பிரேக்குன்னு பார்க்கும்போது ஆயில் இமர்ஸ் பிரேக் பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் இதில் கொடுத்துருக்க கியர் பாக்ஸ்னு பார்க்கும்போது 8 ஃபார்வர்டு 8 ரிவர்ஸ் கொடுத்து சிங்க்ரோ ஷட்டில் பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க. சிங்க்ரோ ஷட்டில் கொடுத்துருக்கிறதால என்ன பெனிஃபிட்னு பார்க்கும்போது நீங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரண்ட்டில் ஸ்பீட் போகிறீங்களோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதில் பேக் சைட்லையும் பார்த்தீங்கன்னா ஸ்பீட் போய்க்கலாங்க. ஸோ இது இருக்கிறதால என்ன பெனிஃபிட்னு பார்க்கும்போது நீங்கள் பேலருக்குலாம் போட்டு யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரண்ட்டில் போகிறீங்களோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா பேக் சைடில் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேலர் ஓட்டும் போது நேரம் மிச்சப்படுத்தி கொடுக்கும். அந்த நேரம் மிச்சமாகறதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேலரில் கட்டுகள் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாங்க. அது இல்லாமல் இந்த டிராக்டரில் இவங்க ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் கொடுத்து இவங்க கொடுத்துருக்க ஆக்சல் பார்க்கும்போது SCX axle பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் இதில் பேக் சைடில் பார்க்கும்போது இவங்க பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் ஆக்சல் கொடுத்து பிளானட்டரி ஆக்சல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆக்சல் கொடுத்துக்கிறதால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படிப்பட்ட சேத்துலையும் நீங்கள் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா வண்டி கொஞ்சம் கூட திணறாதுங்க. ஸோ இவ்வளோ ஃபீச்சர்ஸ் உள்ள இந்த டிராக்டர் தான் இவங்க ஆஃபராக தராங்க. என்ன ஆஃபர்னு பார்க்கும்போது 10,25,000 ரூபா மதிப்புள்ள new Holland 3600 DXங்க, அதுவும் ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டர் கூட 1,15,000 ரூபா மதிப்புள்ள ஒரு ரொட்டவேட்டரு, அதுவும் 48 பிளேடு ரொட்டவேட்டருங்க. இதுவும் இல்லாமல் 40,000 ரூபா மதிப்பு உள்ள 9 பாயிண்ட் கலப்பையும் தராங்க. இதுவும் இல்லாமல் 40,000 ரூபா மதிப்புள்ள டாப்பு, ஹுக் பெட்டு, பம்பர் இது எல்லாமே சேர்த்து தான் இவங்க பார்த்தீங்கன்னா சிறப்பு சலுகையாக தராங்க. டிராக்டர் ப்ளஸ் இந்த பொருட்களோட மொத்த மதிப்புன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 12,20,000 ரூபா வருதுங்க. ஆனால் இவங்க உங்கள் ஆசைகளை மற்றும் கனவுகளை நினைவாகவும் கோடைகால ஆஃபராகவும் இவங்க கொடுக்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. அப்படி என்ன ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது வெறும் 10,69,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த பொருட்களோட சேர்த்து இந்த ஆஃபர் தராங்க. ஸோ இந்த மொத்த பொருட்களோட மதிப்பையும் இவங்க கொடுத்துருக்க ஆஃபரோட மொத்த மதிப்பையும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு 1,59,000 ரூபா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிச்சப்படுத்தி கொடுக்குதுங்க. ஸோ அதனால் இந்த கோடைகால ஆஃபரை பயன்படுத்திக்கிங்க. ஸோ இவங்களுடைய லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கள்ளக்குறிச்சி டு சேலம் போகிற ஹைவேஸில் வேலம்மாள் போதி கேம்பஸ் ஆப்போசிட் தான் பார்த்தீங்கன்னா இவங்க ஷோரூம் இருக்குங்க. மேலும் இந்த ஆஃபரை பற்றி ஏதாவது தகவல் வேணும்னு நினைச்சாலும் சரி, இல்லை டவுட் இருந்தாலும் சரி, வீடியோ நம்பர் கால் பண்ணி தெரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம்.